இந்த கிராமிய கலை எப்படி பிறந்தது என்பது பற்றி ஒரு சின்ன பாட்டு. அது என்ன கடந்த காலத்தில் செஞ்சது என்பதையும் உள்ளடக்கி ஒரு 1.5 நிமிஷத்துல அந்த பாடல். நானே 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 நன்னே நானா, ஓ நானே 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 நன்னே நானா, தானே நானே நானே நன்னே நானா, நானே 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 நன்னே நானா. தோள் கொடுப்போம், தோள் கொடுப்போம், நாட்டுக்குத்தான் தோள் கொடுப்போம், கலை வளர்ப்போம், கலை வளர்ப்போம், கிராமிய கலை வளர்ப்போம். உழுகின்ற நேரத்தில் உற்சாகம் கொண்டு பாடி மகிழ்ந்திட பாட்டுமே உண்டு. செய்கின்ற வேலையில் களைப்புகள் தீர இயல்பான பாட்டிலே மெட்டுமே உண்டு. கூடி மங்கைய கைகள் தட்ட கும்மி நல்ல பாட்டுக்கும் குறைகளும் உண்டு. கிராமந்தோறும் பண்டிகைதான், விதவிதமா வேடிக்கைதான், ஊரெங்கும் கூத்துக்கள் தான், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். கிராமந்தோறும் பண்டிகைதான், விதவிதமா வேடிக்கைதான், ஊரெங்கும் கூத்துக்கள் தான், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். நானே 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 நன்னே நானா, நானே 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 நன்னே நானா. கலாச்சார பண்பாடுகள் கதைவடிவில் கொண்டு வந்தார், இதிகாச இலக்கியங்கள் கதைவடிவில் கற்றுத் தந்தார். தானே நானே நானே நன்னே நானா, நானே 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 நன்னே நானா. கலாச்சார பண்பாடுகள் கதைவடிவில் கொண்டு வந்தார், இதிகாச இலக்கியங்கள் கதைவடிவில் கற்றுத் தந்தார். தானே நானே நானே நன்னே நானா, நானே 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 நன்னே நானா. தகிதிகதோம், திகிதிகதோம், தாதா தைய தையத்தோம் தை.